இன்றைய மன்னா. அநியாயமாக எடுத்துக்கொள்ளப்பட்டதை திருப்பிச் செலுத்துதல். வேத வசனங்கள். லேவியராகமம் 6:5. பொய்யாணையிட்டுச் சம்பாதித்த பொருளையும் திரும்பக் கொடுக்கக்கடவன், அந்த முதலை கொடுக்கிறதும் அல்லாமல் அதினோடு ஐந்தில் ஒரு பங்கு அதிகமாகவும் கூட்டி, அதைத் தான் குற்றநிவாரணபலியை இடும் நாளில் அதற்குரியவனுக்குக் கொடுத்துவிட்டு. லூக்கா 19:8. அப்போது சகேயு நின்று கர்த்தரிடம், இதோ, என் உடைமைகளில் பாதியை ஏழைகளுக்குத் தருகிறேன், நான் அவனிடமிருந்தும் பொய்யாய்க் குற்றஞ்சாட்டி எதையாவது எடுத்திருந்தால், அதை நான்கு மடங்காகத் திருப்பிச் செலுத்துகிறேன் என்றான். ஊழியத்தின் வார்த்தைகள். இரண்டாவதாக, நாம் முழுமையாக திரும்புவது மட்டுமல்லாமல், நாம் ஒரு ஈட்டுத்தொகையைச் செலுத்தும்போது ஐந்தில் ஒரு பங்கையும் சேர்க்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஐந்தில் ஒரு பங்கை ஏன் சேர்க்க வேண்டும்? இந்த கொள்கையின்படி நாம் ஏராளமாக திரும்பத் தர வேண்டும். நாம் மற்றவர்களிடமிருந்து பணம் அல்லது பொருட்களை பெற்றிருந்தால், அதை திருப்பித் தரும்போது முழு தொகையுடன் ஐந்தில் ஒரு பங்கை சேர்க்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். தேவன் தம்முடைய பிள்ளைகள் குறைந்தபட்சமாக திருப்பிக் கொடுக்க வேண்டும் என்று விரும்புவதில்லை. அச்சிடும் புத்தகங்களில் ஒரு பக்கத்தின் மேல், கீழ், இடது மற்றும் வலதுபுறங்களில் ஓரங்களை விட வேண்டும். அதேபோல் மக்களிடம் மன்னிப்பு கேட்பதிலும் அவர்களிடமிருந்து எடுக்கப்பட்டதை திருப்பிக் கொடுப்பதிலும் நாம் கஞ்சத்தனமாக இருக்கக்கூடாது. நாம் தாராளமாகவும் இருக்க வேண்டும். சிலர் தங்கள் இழப்பீட்டில் ஐந்தில் ஒரு பங்கை சேர்ப்பதில்லை. உண்மையில் அவர்கள் செலுத்த வேண்டியதில் ஐந்தில் ஒரு பங்கை விட மிகக் குறைவாகவே திருப்பித் தருகிறார்கள். இந்த விஷயத்தில் நான் உங்களை புண்படுத்தினாலும், மற்ற விஷயங்களில் நான் தவறு செய்யவில்லை. மற்ற விஷயங்களில் நான் உங்களை புண்படுத்தவில்லை, மாறாக நீங்கள் என்னை புண்படுத்தினீர்கள் என்று கூறி அவர்கள் மன்னிப்பு கேட்கிறார்கள். இது ஒரு வாக்குமூலம் அல்ல, கணக்குகளை தீர்ப்பது. நீங்கள் ஒப்புக்கொள்ள விரும்பினால் அவ்வளவு கஞ்சத்தனமாக இருக்காதீர்கள். உங்களுக்கு தேவையானதை விட அதிகமாக மன்னிப்பு கேட்பது சரிதான், ஆனால் குறைவாக மன்னிப்பு கேட்காதீர்கள். முதலில் நீங்கள் ஏன் பாவம் செய்தீர்கள்? இப்போது நீங்கள் வெகுமதி அளிக்க வேண்டியிருப்பதால் அதிக தாராளமாக இருங்கள். மற்றவர்களிடமிருந்து பொருட்களை பறிக்காதீர்கள், பின்னர் அவர்களுக்கு அந்த அளவுக்கு மட்டுமே திருப்பித் தர வேண்டும். நீங்கள் தாராளமாக திருப்பித் தர வேண்டும். ஆமேன்.